ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் கோவப்பட்டார், நான் சொல்றது ஹியூமன் சைட்லேன்னு சொல்கிறேன். ஒரு கோவப்பட்டார் அப்படின்னா அவன் கோவக்காரன், இதுதான் சிம்பிள். ஏன்னா அப்படி தான் நம்ம வளர்த்துருக்கோம். கோவப்பட்டான்னா அவன் கோவக்காரன். நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு பிரபலமான ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணுற ஒரு அந்த காட்சி மட்டும் தான் பார்க்குறீங்கன்னா அவர் கோவக்காரர் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் அவர் வந்து ஈகையோடு ஒரு விஷயத்தை செய்கிற ஒரு காட்சியை நீங்கள் பார்த்து நம்ம முடிவு எடுக்கிறதுனா இவர் ஈகை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு முடிவெடுக்கிறோம். அந்த சூழ்நிலை என்ன, எந்த சூழ்நிலையில் அப்படி செய்தார், அதற்கு முன்பு இருக்கிற காட்சிகள் என்ன, பின்பு இருக்கிற காட்சிகள் என்ன, இப்படி பல்வேறு கோணங்களை அனுசரிக்கிறது தான் கிரிட்டிக்கல் திங்கிங் சொல்றாங்க. இதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பிசினஸ் லாஸ் ஆகுது அப்படின்னா நம்ம பெரும்பாலும் என்ன முடிவுக்கு வர்றோம், கடுமையாக உழைக்க வேண்டும். இதான் நமக்கு சொல்லப்படுது. ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம், நம்ம வந்து அதில் வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகுது அல்லது வந்து லாபம் குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடிய பெரும்பாலான முடிவு என்னவாக இருக்கு, கடுமையாக உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். நோ, கடுமையாக உழைச்சா மட்டும் நமக்கு லாபம் வந்துடும்னா எல்லாருமே கடுமையாக உழைச்ச லாபம் வந்துடுமே. முதல்ல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும், ஏன் லாபம் குறையுதுன்னு கண்டுபிடிக்கணும், மார்க்கெட்டுடைய சைக்காலஜி மாறி இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், இப்போது இந்த பொருள் டெவலப் பண்ணப்படாமல் பழைய ஸ்டேஜில் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்படி what is a real ப்ராப்ளம்னு அதை பல்வேறு கோணங்களில் அலசி ஆராய்ந்து இதுதான் இதுக்கு பிரச்சனையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே இன்னைக்கு அவசியமானதா இருக்கு.